Hi friends, good morning to all. என்ன இது பலமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? சமையல் செய்ய போகிறேன் நான். சண்டே வந்து ஹெவியாக இருக்கிறதுனால மண்டே வந்து சிம்பிளாக பண்ணலான்னு நினைப்பேன். அதனால் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கீ ரைஸு, வெண்டைக்காய், தொண்டை கொஞ்சம் கட்டியிருக்கு, வெண்டைக்காய் வறுவல், கீ ரைஸ் எப்படி சொல்லிக் கொடுக்கறது, காட் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. சரியா? முதல்ல குக்கரை வச்சுக்கணும். குக்கரை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிங்க. எல்லோரும் பயந்துடாதீங்க, ஷெஃப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, குக்கரை வச்சுக்கோங்க. இன்றைக்கி சீரக சம்பாவில் கீ ரைஸ் பண்ண போகிறேன், உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஞ்சலகை பெட்டியில் வச்சுருக்கேன் நான். மழை வேறு இங்கே. சீரக சம்பா அரிசி ஒரு கிளாஸ் வந்து நான் ஊற போட்டிருக்கேன். எனக்கு ரெண்டு பேருக்கு தான், அதனால் வந்துட்டு நான் சீரக சம்பா அரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டுருங்க. ஸ்டவ் இது டக் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக வேலை செய்யணுன்னா சீரக சம்பா அரிசி தான் நான் போடுவேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, வேணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. எவ்வளோ கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. தட்டி போட்டுக்கோங்க, அப்போதான் வாசனை நல்லாயிருக்கும். கிராம்பு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, நாலு கிராம்பு. அப்புறம் பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை எங்கே போச்சுன்னு தெரியல, ஒன்று தான் இருக்குது. ஆ இங்கேயும் ஒன்று இருக்குது. அது ஒரு ரெண்டை கிள்ளி போட்டுக்கோங்க. ஜீரா ரைஸ், கீ ரைஸ் சொல்லலாம், ஜீரா ரைஸ் சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். சரியா? சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவங்கவுங்க சாப்பிட இது என்ன அரிசி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஜீரா போட்டேன் நானே. அவ்வளோதான். ஜீரா ரைஸ் எவ்வளோ குயிக்காக பண்ணுறேன்னு பார்த்தீங்க. முந்திரி பருப்பு போட்டாச்சு. ஃப்ரை பண்ணிக்கோங்க எல்லாம்.
எங்கள் ஹஸ்பண்ட் காயெல்லாம் நறுக்கி தருவார், தூங்கிட்டு இருக்காரு. நானே தான் பண்ணணும் இன்றைக்கி. கால் வலிக்க. முந்திரி பருப்பு சீரகம் எல்லாம் வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை போடுங்க. போட்டிருக்கேன், ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். அதனால் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சா போதும். கரெக்டாக ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுட்டேன். தேவைக்கான உப்பு போட்டுக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தான் குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டோன்னா முதல்ல விசில் மூடியில் இருந்தால் விசிலெல்லாம் எடுத்துடணும். தொண்டை சரியில்லை எனக்கு. போட்டாச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்தோடனே முதல்ல வந்து என்ன வரணும், ப்ரெஷர் வரட்டும், ஆவி வரட்டும். ஆவி வந்தோடனே விசில் போடலாம். இது அஞ்சு ஆவி வந்துடுச்சு, விசில் போட போகிறோம். எங்கள் வீட்டில் எதுக்கும் ஆள் கிடையாதுங்க, நானே தான் எல்லாம் சமைப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். எதுக்குமே ஆள் கிடையாது. விசில் போட்டாச்சு, மீடியத்தில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வெண்டைக்காய் கட் பண்ணிடுறேன். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி ஒரு கம்மி விசில் வராது, அதனால் வந்துட்டு நான் சொன்னேன். ஒரு விசில் வந்துடுச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்து வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான சுவையான கீ ரைஸ். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்லுங்கள், செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி சமையல் வந்துட்டு கீ ரைஸ், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் முட்டை. அவ்வளோதான். பாய் பாய்.
ரெண்டு விசில் வந்தாச்சு. அப்புறம் பார்க்கலாம். விசில் வெளியில் வந்துடுச்சு. முடி ரிமூவ் பண்ணியாச்சு. அரிசி அதை கலரி விட்டுணும். அவ்வளோதான், சூப்பரான சுவையான கீ ரைஸ் இல்லை அல்லது ஜீரா ரைஸ் ஏதாவது சொல்லிக்கலாம். பாய். நீங்களும் சமைச்சு பார்த்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ghee rice ready. வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். நான் சுண்டல் பண்ணியிருக்கேன், மொச்சை சுண்டல். என் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சுண்டல் பண்ணுவோம். அப்புறம் முட்டை வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் மார்னிங் டிஃபனுக்கு தோசை மாவு, தோசை போடணும்.